அதிமுக அணிகள் இணைவதில் இழுபறி நீடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் OPS மீண்டும் முதல்வராகும் சூழல் ஏற்பட்டு வருவதாக பேசி புதிய சர்ச்சையை கொளுத்தி போட்டுள்ளார் அவரது அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செம்மலை. அவரது இந்த கருத்தும் அதற்கு அதிமுக அம்மா அணியைச் சேர்ந்த நிதியமைச்சர் ஜெயக்குமார் அளித்த பதிலையும் தற்போது பார்க்கலாம்.
எதிர்காலத்திலே இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நியாயமான தலைமை, ஒரு தகுதியான தலைமை, அல்லது புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாட்சியை மீண்டும் வழிநடத்தி செல்லுகிற அந்த தலைமை யாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது எங்களுடைய தலைவர் OPS ஆகத்தான் இருக்க முடியும். அவரால் தான் ஒரு நல்ல ஆட்சியை, தூய்மையான ஆட்சியை இந்த நாட்டுக்கு கொடுக்க முடியும்.
சேலம் மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை வந்து இதில் வந்து பிரதிபலிக்கக்கூடாது. ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு சொல்லுகின்றாரா, அல்லது அவருடைய சொந்த கருத்தா, இல்லை வந்து இது வந்து குழுனுடைய கருத்தா, இல்லை வந்து திரு OPS அவருடைய அந்த அணியினுடைய கருத்தா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும்.